இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வண்ணமாய் இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆவியின் கனியோ இச்சை அடக்கம் என்ற வார்த்தையை இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினெட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தங்கள் இச்சைக்கேற்ற போஜனம் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். போஜன பிரியனே, உன் தொண்டையில் கத்தியை வை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை இன்றைய நாட்களிலே நாம் காணப்படு காண்கின்றபடி நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப, நம்முடைய இச்சைக்கு ஏற்ப போஜனங்களை நாம் உட்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டினாலே ஏகப்பட்ட தீமைகள் உண்டு என்று அப்போ அவ்வப்போது வாட்ஸ்அப்பிலே வந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய மனதிலே தோன்றுகிற இச்சை நிமித்தமாய் நாம் ஒருவேளை அளவுக்கு அதிகமான காரியங்களை அல்லது உண்ணக்கூடியவை உண்ணக்கூடாதவை என்பதை அறியாமல் நாம் நம்முடைய மனதிற்கேற்ப இச்சைக்கேற்ப நாம் போஜனங்களை நாம் உட்கொள்ளுவது உண்டு. அது மாத்திரமல்ல, நீதிமொழியின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான் என்று வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் விசுவாசிகள் எல்லாரும் ஒரே இருதயம், ஒரே மனம், ஒரே சிந்தை, கிறிஸ்துவில் இருந்த செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக முதலாவது திருச்சபையிலே காணப்பட்டார்கள் என்பதை நாம் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். ஆனால் பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த மார்க்கு நான்கு பதினெட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் இச்சையை உண்டு பண்ணுகிறதினாலே உண்டாகிறது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இச்சை பாவத்தை பிறப்பிக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமம் நாம் வாசிக்கின்ற பொழுது முதல் குடும்பம் ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் ஆதாம் ஏவாளை கொண்டு போய் வைத்தார். இந்த முதல் குடும்பத்திற்கு அவர் சொன்னபோது, தோட்டத்தின் விருட்சத்தின் கனிகள் எல்லாவற்றையும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்று சொன்னார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்தபடியினாலே எந்த மரத்தின் கனியை புசிக்க கூடாது என்று சொன்னாரோ அந்த மரத்திற்கு அருகாமையிலே போய் அந்த மரத்தை பார்த்தாள். அந்த கனி பார்வைக்கு இன்பமானது, இச்சை உருவானது. அந்த இச்சை கற்பம் தரித்து அந்த பழத்தை பறித்தாள். ஒருவேளை பாவத்தை, கீழ்ப்படியாமை என்னும் பாவத்தை பிறப்பிக்கும்படியான செயல்பாடு நிறைந்தவளாய் மாறிவிட்டாள். தானும் உண்டு தன் கணவனுக்கும் கொடுத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு ஆசை, அது அப்படியே உள்ளே உருவாகி உருவாகி பாவம் செய்ய தூண்டுகிற ஒரு நிலைப்பாட்டை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இச்சை அடக்கம் வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக இந்த நாட்களிலே இந்த சுகர் வியாதி என்று சொல்லுகிறவர்கள் உணவு கட்டுப்பாட்டினாலே தன்னுடைய வியாதியை சுகப்படுத்த முடியும் என்பதை சிலர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் எந்த விதமான உணவு கட்டுப்பாடும் கிடையாது. வந்ததை சாப்பிடுவோம், விதி வந்தால் சாவோம் என்ற நிலைப்பாட்டிலே மனுக்குலம் ஓடிக்கொண்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை அளவுக்கு அதிகமாய் எடுத்துக்கொள்ளுகிற காரியங்கள் நமக்குள்ளே பலவீனத்தை உண்டு பண்ணுகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ரோமர் ஏழு எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பாவமானது கற்பனையினாலே உண்டாகி சகல இச்சைகளையும் பிறப்பிக்கும். ஒருவேளை பாவம் உடனே செய்வதில்லை, அது சில காட்சிகள் அல்லது சில காரியங்கள் நம்முடைய மனதிலே அப்படியே மெதுவாய் அசை போட்டு அசை போட்டு அந்த கற்பனையினாலே சகல இச்சைகளையும் பிறப்பிக்கும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கலாத்தியர் ஐந்து பதினாறிலே நாம் வாசிக்கிறோம், இந்த இச்சை அடக்கம் வேண்டுமே என்றால் அல்லது நம்முடைய சரீரத்தின்படி நம்முடைய சுய விருப்பத்தின்படி செயல்படுகிற இந்த ஆசை இச்சைகளை நாம் அடக்க வேண்டுமே என்றால் ஆவிக்கேற்றபடி நடந்தால் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. யார் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மாம்ச இச்சைகளை நிறைவேற்ற மாட்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று சோதித்து பார்ப்பார்கள். கர்த்தருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் தங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து விட்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கில் நாம் வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்துவினுடையவர்கள், இன் கிரைஸ்ட், ஒரு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு கிறிஸ்துவுக்குள் வாழுகிறவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டால் நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடப்பீர்கள். மாம்சத்தின் செய்கைகளை ஆவியினாலே அழித்து போடுவீர்கள். உங்களுக்குள்ளே இச்சை அடக்கம் இருக்கும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. சுவாச வாழ்க்கையிலே நான் இச்சை அடக்கம் உடைய ஒரு நபராய் இருக்கிறேனா? இருந்தால் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். அல்லது நான் என்னுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே தீவிரமாய் இருக்கிறேன் என்றால், you have to receive the Spirit of God. You have to repent unto the Lord. மனம் திரும்பி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இச்சை அடக்கம் உடையவர்களாக இருப்பீர்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆவியின் கனியோ இச்சை அடக்கம் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட நபராக காணப்படுகிறோம்? பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட அவருக்கேற்ற கிரியைகள், அவருக்கேற்ற சிந்தை, அவருக்கேற்ற நடக்கைகள் உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம். சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். இல்லை என்றால் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து மன்னிப்பு கேட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற அந்த செயல்பாடுக்காக நீங்கள் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். தம்முடைய ஆவியை அளவில்லாமல் உங்கள் மீது ஊற்றுகிறார். நீங்கள் கனி கொடுக்கிற ஆவியின் கனி நிறைந்தவர்களாக காணப்படுவீர்கள் என்று வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. வசனத்தின்படி நடப்போம். இயேசுவுக்காக பலமாய் வாழ்வோம். இயேசு கிறிஸ்து நம்மை எதற்காக கர்த்தருடைய சபையில வைத்திருக்கிறார் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவோம். அபிஷேகத்தினாலே நிறைந்தவர்களாய் தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கடந்து உங்களை பலமாய் நடத்துவார். உங்களை காண்பார், உங்களிலே இயேசுவை காண்பார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினம் சபையில் சேர்த்து கொண்டே வருவார். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.